சாரங்கபாணி ஐயா, அவர்கள் அவர்களை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறது சரியா?
முதல்ல கால்டுவெல் சொன்னாரு, வடமொழியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒண்டி திராவிடர் அப்படிங்கிற சொல்லுக்கு நேரடியான விளக்கம் யாரும் இது வரைக்கும் கொடுக்கல. திராவிடர்னா யாருன்னு சொல்லிருக்காங்க. திராவிடங்கிற சொல் என்ன, அது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழில் வேர் சொல் வந்து திரி, திரிதல், மோர் திரிஞ்சிடுச்சு, அந்த மாடு ஊர் திரிஞ்ச மாடு, புலம்பெயர்தல், இப்படி ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட பொருள் இருக்கு. அந்த திரிங்கிற வேர் சொல்லுல இருந்து தான் வடமொழி சொல்லு திரா வருது. ஆங்கிலத்தில் அந்த திரா தான் த்ரோ அப்படின்னு மாறுது. இப்போ த்ரோன்னா எரிதல், புலம்பெயர்தல் அப்படின்னு வருது. இப்போ திராங்கிற வடமொழி சொல்லுக்கும் புலம்பெயர்தல், விலகுதல், திரிதல் இந்த சொல்லு தான் வருது. ஐயா சொன்ன மாதிரி கங்கவெளி சமவெளி பகுதிக்கு வந்து சேர்ந்த ஆரியர்கள் அல்லது பிராமணர்கள் அங்கு ஐந்து மொழிவழி தேசிய இன பகுதியில் வாழ்ந்தார்கள். கவுடர்கள் என்றால் இந்த கௌரவம் அந்த மாதிரி சொல்லிலிருந்து வர்றது, உயர்வுங்கிற பொருள்ல வரும். ஆரியவர்த்தனாலே உயர்ந்த பகுதி. அப்ப பஞ்ச கவுடான்னா ஐந்து நாட்டில் இருந்த உயர்ந்த பிராமணர்கள் என்ற பொருள்ல வடபகுதியில் இருந்த பிராமணர்களை பஞ்ச கவுடான்னாங்க. அங்கிருந்து தென்பகுதிக்கு புலம்பெயர்ந்து கொஞ்சம் பிராமணர்கள் வராங்க. அன்னைக்கு மொழி வழி தேசியமா இங்க தெற்க விந்து சத்புரா மலைக்கு தெற்க நாலு நாடுகள் இருக்கு, அஞ்சு நாடுகள் இருக்கு. இந்த அஞ்சு பகுதிக்கு வந்த பிராமணர்களை அந்த பிராமணர்கள் ஓடி போன பிராமணர்கள். திராவிடனா புலம்பெயர்தல், இங்க இருந்து ஓடி போனவன். இப்ப திராவிடர்னா ஓடி போனவங்கிறது தான் பொருள். அப்படி இல்லைன்னா நம்ம ஊருக்கு வந்தேரிங்கிற பொருள். எப்படியோ புலம்பெயர்ந்தவர்கள்,
டிக்கெட் எடுக்கிற டிக்கெட் எடுக்காம வந்தவங்க.
அதான் டிக்கெட் எடுக்காம வந்தவங்க தான். அந்த காலத்துல எது எது வண்டியில் இல்லை, எல்லாமே டிக்கெட் இல்லாத வந்தது தானே. இப்ப இங்க இந்த வகையில தமிழகத்துள்ள வந்திருக்கிற பிறமொழியாளர்கள் தங்களை புலம்பெயர்ந்து வந்தவர்கள் என்ற அடிப்படையில் திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் எந்த மாற்றமும் நம்மளுக்கு இல்லை. ஆனா நம்ம ஒடியாந்தவன் கிடையாது, நம்ம இந்த மண்ணில் இருக்கிறவன். அவங்க நம்மளை பார்த்து திராவிடர்னு சொல்றதுதான் அங்க ஏற்புடையது அல்ல. இங்க இருக்கிற தெலுங்கர்கள் தங்களை திராவிடர்கள், திராவிட மாடல் என்று சொன்னால் நாங்கள் வந்தேரிகள் என்பதை அவர்களே ஒற்றுக்கொள்கிறார்கள்.